ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். சங்கீதம் பதினெட்டு ஆறு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் வாசிக்க கேட்ட இந்த வேத வசனம் ஆழ்ந்த சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வேத வசனம் இப்படியாக சொல்கிறது, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். ஆம் பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் நமக்கு ஏற்படுகின்ற எல்லாவித சூழ்நிலையிலும் நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். நமக்கு ஒத்தாசையை அனுப்புகின்ற அந்த உன்னதமான அந்த தேவனை, வானத்தையும் பூமியையும் படைத்த அந்த உன்னதமான கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும் என்று வேத வசனம் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறது. இங்க இந்த வசனம் இப்படியாக சொல்கிறது, எல்லா நிலைகளிலும் நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும், ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். கவலையிலும் கண்ணீரிலும் கஷ்டத்திலும் வறுமையிலும் தனிமையிலும் போராட்டத்திலும் வியாதியிலும் எல்லா விதமான தனிமையின் பாதைகளில் நம்ம ஒருவேளை ஏமாற்றப்பட்டிருக்கலாம், ஏமாந்து போயிருக்கலாம். எல்லா நிலைகளிலும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும், கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். மீண்டும் இந்த வசனம் இப்படி சொல்லுகிறது, எனக்கு உண்டான நெருக்கத்திலே. பாருங்க, வேதாகமத்தில் அநேகரை நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆகார் தனக்கு உண்டான நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி பார்த்தாங்க. அன்னாள் தனக்கு உண்டான நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி பார்த்தாங்க. தாவீது தனக்கு உண்டான நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி பார்த்தாங்க. யோனா மீனின் வயிற்று தனக்கு உண்டான நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி, சிங்ககபியில் தா தானியேல் கர்த்தரை நோக்கி பார்த்தார். இப்படி அநேக தேவ பிள்ளைகள் அவர்கள் கற்றுக்கொண்ட ஒரு ஆழமான சத்தியம் என்னவென்றால், தங்களுக்கு ஏற்படுகின்ற நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்க. அதே விதத்தில் அவங்க எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருந்தார்கள். வசனம் சொல்கிறது, என் தேவனை நோக்கி அபாயமிட்டேன், தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். பாருங்க, ஆண்டவர் நம்முடைய சத்தத்தை அவர் கேட்கின்ற தேவனாயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த அதிகாலை நேரத்தில் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் அநேக விதமான கவலையான, கஷ்டமான, ஒருவேளை தனிமை, பயம், கவலைகள், வியாதியை குறித்ததான கவலைகள், இப்படி நிறைய சூழ்நிலையில நம்ம கடந்து போகலாம். ஆண்டவராகிய தேவன் நமக்கு சொல்லுகின்ற ஒரு காரியம் என்னன்னா, உங்களுக்கு என்ன நெருக்கம் நேரிட்டாலும் பரவாயில்ல, நான் இருக்கிறேன், என்னை நோக்கி கூப்பிடுங்க. அப்ப சொல்றாரு, நீங்கள் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வேன் என்று சொல்றாங்க. வேதவசனம் சொல்லுகிறது, நான் அபாயமிட்டேன், நான் கூப்பிட்டேன், அவர் தமது ஆலயத்திலிருந்து எனக்கு என்ன பண்ணாரா, செவி கொடுத்தார் என்று வேதவசனம் சொல்லுது. ஆம் பிரியமானவர்களே, மனுஷங்க நம்ம கூப்பிட்டா செவி கொடுக்க மாட்டாங்க. மனுஷங்க நம்ம கூப்பிட்டா நமக்கு பதில் தர மாட்டாங்க, நம்ம தேடி வர மாட்டாங்க, நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க. ஆனால் உங்களையும் என்னையும் தாயின் கருவில் உருவாகும் முன்னே தெரிந்து கொண்ட நம்முடைய நல்ல மேய்ப்பன் அவர் எப்பொழுதும் நம்முடைய சத்தத்தை கேட்க, நம்முடைய சத்தத்தை கேட்டு நமக்கு உதவி செய்ய அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அப்போ நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, எல்லா சூழ்நிலையிலும் விசேஷமாக நமக்கு நேரிடுகின்ற எல்லா நெருக்கத்திலும் கர்த்தரை நோக்கி நாம் பார்க்க வேண்டும். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம், ஆம் ஆண்டவரே, இன்பத்திலும் துன்பத்திலும் கஷ்டத்திலும் எல்லா நிலைகளிலும் எங்களுக்கு ஒத்தாசை அனுப்புகிற உன்னதமான எங்கள் பர்வதமாகிய எங்களுடைய மேய்ப்பனாகிய உம்மை நோக்கி பார்க்க, வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய உம்மை நோக்கி பார்த்து பரத்திலிருந்து நாங்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள தேவரீர் நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவ்வளவு நாள் உம்மை நோக்கி கூப்பிடலனா இன்னில் இருந்த ஆண்டவரே ஜெபத்தின் மூலமாய் உம்முடைய சமூகத்தை நோக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.